எல்லா ரைஸ்க்கும் சூப்பரான ஒரு கம்ஃபர்ட்டான நம்ம ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு ஒரு மூணு வாட்டி போல் நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு வாட்டி போல் கழுவுனாலே போதும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு கடாய் ஃபுல்லாக சுற்றி ஒரு முறை இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்க நல்லா நம்ம சுத்தம் பண்ணி கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி சேர்க்கும் போது நமக்கு அந்த மாவு தன்மைலாம் இல்லாமல் கிளியராக ஒன்று கூட ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் தனித்தனியாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு, உங்கள் உப்பு தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதில் கேஸ்லாம் ஃபார்ம் ஆகாது, அதுக்கு தான் நம்ம பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறோம். அப்புறம் ரெண்டு பல் போல் பூண்டை நல்லா இடிச்சிட்டு அதையே கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம இதை ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் போல் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து சூப்பராக வரும். இப்போ நம்ம மசாலா பொருட்கள்லாம் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சிட்டிங்கனாலே போதும். சூப்பராக நல்லா வெந்து கருகாமல் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட அடி பிடிக்காது, நமக்கு சூப்பராக வந்திருக்கும். இதை ஃபுல்லாக கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுத்துடலாம். இது வந்து நம்ம எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும் சூப்பராக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே பெஸ்ட்டு காம்பினேஷனாக இருக்கும். இதை நம்ம வறுத்து வச்சிட்டாலே போதும், கொஞ்சம் கூட மிச்சம் வைக்க மாட்டாங்க, ஃபுல்லாத்தையும் காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இருந்தாலே போதும், நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் சூப்பராக ரெடி ஆயிரும். ஒரு கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுட்டா போதும், நல்லா கோல்டன் கலரில் வந்துடும். இந்த மாதிரி கிண்டி விட்டுட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் ஒருக்க கிண்டி விட்டுட்டே இருந்திங்கன்னா போதும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உருளைக்கிழங்க யாரும் மிஸ் பண்ணாமல் சாப்பிடுங்க. அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. எவ்வளோ சாஃப்டாக, வெளியே கிறிஸ்பியாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.